أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவால் கண்ணியப்படுத்தப்பட்ட புனித மிகுந்த ரஜபுடைய மாதத்தின் துவக்கத்தில் இறைவனுக்கு பிடித்தமான இறை இல்லத்தில் நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு வருடத்திற்கு பன்னிரண்டு மாதங்களை தந்தார். அந்த பன்னிரண்டு மாதங்களில் நான்கு மாதங்களை அடையாளப்படுத்தி அந்த நான்கு மாதங்கள் கண்ணியத்திற்கு உரியது என்று சொன்னார். துல்காய்தா, துல்ஹஜ்ஜி, முஹர்ரம், ரஜப். இந்த நான்கு மாதங்களில் ஒன்றான ரஜபுடைய மாதத்தில் நாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம், இறைவனை தொழுது இறை கடமையை நிறைவேற்றுவதற்காக. நம்முடைய அமல்களையும் நாம் வாழும் வாழ்க்கையையும் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் கபுல் செய்து பாவங்களை மன்னித்து நம்மை பரிசுத்தப்படுத்தி நரகத்தை விட்டும் நம்மை தூரமாக்கி சொர்க்கத்தில் அல்லாஹ் பிரவேசிக்க செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹுவால் கண்ணியப்படுத்தப்பட்ட இந்த மாதத்தை நாமும் கண்ணியப்படுத்த வேண்டும். எப்படி கண்ணியப்படுத்துவது? நல் அமல்களை செய்வது கொண்டு, பாவங்களை விட்டு தவிர்ந்து வாழ்வது கொண்டு இந்த மாதத்தை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். அன்பானவர்களே, எல்லா மாதங்களிலும் நல்ல முஃமினாக சிறந்த முஸ்லிமாக வாழ்வதற்கு இந்த மாதத்திலிருந்தே நாம் முழு முயற்சி மேற்கொள்ள வேண்டும். இந்த மாதம் அல்லாஹுவால் கண்ணியப்படுத்தப்பட்ட மாதம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நமக்கு சொல்வார்கள், இந்த நான்கு மாதங்கள் இருக்கிறதே, இந்த மாதங்களில் ஒரு மனிதன் பாவம் செய்தால் அது மிக மிக மோசமான பாவமாக பார்க்கப்படும். ஒரு அடியான் நல் அமல்கள் செய்தால் அது உயர்ந்த அந்தஸ்தை பெற்றதாக பார்க்கப்படும் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்வாங்க. அன்பானவர்களே, நம்மில் பலருக்கு ஒரு பழக்கம் உண்டு. வருடத்தின் தொடக்கம் வந்துவிட்டால் தங்களுக்குள் உறுதிமொழி ஏற்பதை வழக்கமாக ஆக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நாம் இப்பொழுது உலகத்தில் பெரும்பாலான மனிதர்கள் இதுதான் ஆண்டின் தொடக்கம் என்று முடிவு செய்து கொண்டாடப்படுகின்ற வரவேற்ற ஜனவரி மாதத்தினுடைய தொடக்கத்தில் நாம் இருக்கிறோம். புனிதமான ரஜபுடைய மாதத்திலும் நாம் இங்கே இருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் சில உறுதிமொழிகளை நாம் ஏற்று அதை நம்முடைய வாழ்க்கை முழுவதும் இன்ஷா அல்லாஹ் கடைபிடித்து வாழ வேண்டும். அந்த உறுதிமொழி ஏற்பதற்கு மிக உகந்த மாதமாக இந்த மாதம் இருக்குது. இது சாதாரணமான ஒரு மாதம் அல்ல. முஸ்லிம்கள் இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தினார்கள் என்பதையும் தாண்டி இஸ்லாம் வருவதற்கு முன்பே முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீனுல் இஸ்லாத்தை மக்களுக்கு எடுத்துச் செல்வதற்கு முன்பே நபியாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்துவதற்கு முன்பே ஐயாமுல் ஜாஹிலியா அப்படிங்கிற காலகட்டம் இருந்தது. அறியாமை காலம், எது நல்லது எது கெட்டது என்று பிரித்தறிந்து தெரிந்து கொள்ள முடியாத ஒரு காலகட்டம். எது இறைவனுக்கு பிரியமானது இறைவனுக்கு வெறுப்பானது என்று சிந்தித்து செயல்படாத ஒரு காலகட்டம். எது சொர்க்கம் சேர்க்கும் எது நரகம் சேர்க்கும் என்று அவர்கள் யோசிக்காமல் வாழ்ந்த ஒரு காலகட்டம் ஐயாமுல் ஜாஹிலியா. அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மக்கள் கூட இந்த நான்கு மாதத்தில் துல் காய்தா, துல் ஹஜ்ஜி, முஹர்ரம், ரஜப் இந்த நான்கு மாதத்திலே அவர்களுக்கு மத்தியில் சண்டையிட மாட்டார்கள்.
இந்த நான்கு மாதத்தில் அவர்களுக்கு மத்தியிலே சண்டையிட மாட்டார்கள். ஒருவர் மற்றவருக்கு அநீதம் செய்ய மாட்டார்கள். ஒருவன் மற்றவனை கொலை செய்ய மாட்டான். ஒருவன் மற்றவனை அடித்து துன்புறுத்த மாட்டான். ஒரு தன்னுடைய தந்தையை தன்னுடைய மகனை ஒருவன் கொலை செய்திருந்தாலும் அவன் தனக்கு அருகே அல்லது தனக்கு எதிரே நின்றாலும் கூட பழி தீர்க்கவும் படமாட்டான். ஏன்னா இந்த மாதத்தை அவர்கள் அவ்வளவு கண்ணியமாக பார்த்தார்கள். அன்பானவர்களே, அல்லாஹும் இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தி இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் இந்த மாதங்களில் யுத்தம் எதுவுமே நடைபெறாது. சண்டைகள் இல்லாத மாதம். ஆயுதங்களுடைய சப்தங்களை நாம் கேட்க முடியாது. ஆயுதங்களுடைய சப்தங்களை கேட்காமல் இருக்கும் இந்த மாதத்தை அசம்மு செவிடு என்றும் அழைப்பது உண்டு. அன்பானவர்களே, இந்த மாதத்தில் நாம் நல்ல பல உறுதிமொழிகளை நாம் ஏற்று நம்முடைய வாழ்க்கையில் இன்ஷா அல்லாஹ் நாம் கடைபிடித்து வாழ வேண்டும். நல் அமல்களை இன்ஷா அல்லாஹ் நாம் அதிகப்படுத்த வேண்டும். இம்மைக்கும் மறுமைக்கும் துன்பம் தருகின்ற பாவங்களை விட்டு நாம் தூரமாகி வாழ வேண்டும் என்கிற அந்த உறுதிமொழியை நாம் வாழும் காலமெல்லாம் இன்ஷா அல்லாஹ் கடைபிடித்து வாழ அல்லாஹ் அருள் புரிவானாக. இப்படி நாம் வாழுகின்ற போது நம்முடைய வாழ்க்கையில் நமக்கான ஒரு மரியாதையை அது ஏற்படுத்தும். நமக்கான உயர்வை இந்த உறுதிமொழி இன்ஷா அல்லாஹ் நமக்கு பெற்றுத்தரும். நல்லோர் பெருமக்களுடைய வாழ்க்கையை நாம் சிந்தித்து பார்த்தால் அவர்கள் ஏற்ற அந்த உறுதிமொழிகள் மிக உயரிய ஒரு அந்தஸ்தை அவர்களுக்கு பெற்றுக் கொடுத்தது என்பது மட்டுமல்ல, அதை கொண்டு சமூகமும் பலன் அடைந்தது என்பதை வரலாறுகளிலே நாம் பார்க்க முடியும். புகாரி இமாம் எல்லாருக்கும் தெரியும். ஹதீஸ் அப்படின்னு சொன்னாலே புகாரி முஸ்லீம் அப்படின்னு சொல்லி பாமர மக்களும் என்ன செய்வாங்க, அந்த பெயர்களை உச்சரிப்பார்கள். புகாரி இமாம் அவர்கள் ஒரு கனவொன்று கண்டார்கள். அந்த கனவில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விசிறி கொண்டு வீசி கொண்டிருக்கிறார்கள். ஈ எதுவும் நபியின் மீது அமர்ந்து விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறார்கள் புகாரி இமாம். இப்படி ஒரு கனவை அவர்கள் கண்டபோது அதற்கான விளக்கத்தை தேடுகிறார்கள். நபியினுடைய சொல்லும் செயலும் அங்கீகாரமும் அடங்க பெற்ற அவர்களுடைய நபிமொழி தொகுப்புகளை நாம் ஒன்று சேர்க்க வேண்டும் என்று அவர்கள் உறுதி கொண்டார்கள். பலகீனமான ஹதீசுகள் எது என்று அடையாளம் காண வேண்டும், எது பலமிக்க ஹதீஸ் என்று அடையாளப்படுத்த வேண்டும். மக்களுக்கு நபி சொன்ன சொல்லை கியாமத்து வரைக்கும் நாம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று புகாரி இமாம் அவர்கள் உறுதி கொண்டார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த உறுதி என்பது உண்மையிலேயே உறுதிமிக்கதாக இருந்ததனால் ஹதீசுகளை தேடினார்கள் தேடினார்கள், மனனம் செய்தார்கள். சுப்ஹானல்லாஹ், லட்சக்கணக்கான ஹதீசுகளை புகாரி இமாம் மனனம் செய்தார்கள். இன்றைய காலகட்டத்தில் திருக்குறளை மனனம் செய்தால் அவனை மிக பாக்கியவானாக மனிதர்கள் பார்க்கிறார்கள். சினிமா பாடல்களை மனனம் செய்தால் அவர்களை அதிசயமாக பார்க்கிறார்கள். அன்பானவர்களே, ஏராளமான ஹதீசுகள், லட்சக்கணக்கான ஹதீசுகளை புகாரி இமாம் மனனம் செய்தார்கள். அதுவும் எப்படி தெரியுமா? நபியிடமிருந்து இன்னார் அந்த ஹதீஸை கேட்டார், அவரிடமிருந்து இவர் கேட்டார், இவரிடமிருந்து இவர் கேட்டார் என்று அந்த அறிவிப்பாளர்கள் தொடராக ஒரு ஹதீஸை எடுத்தால் இந்த ஹதீஸை நபியிடமிருந்து இவர் கேட்டார், அவரிடமிருந்து இவர் கேட்டார், இவரிடமிருந்து நான் கேட்டேன் என்று சொல்லுகின்ற அளவிற்கு புகாரி இமாம் அவர்கள் லட்சக்கணக்கான ஹதீஸுகளை மனப்பாடம் செய்தார்கள் என்றாலும் கூட எந்த விதமான சந்தேகத்திற்கும் இடமில்லாத ஹதீஸுகள் என்று புகாரி இமாம் அவர்கள் ஏழாயிரத்தி சொச்சம் ஹதீசுகளை மட்டுமே அவர்கள் தேர்வு செய்தார்கள். ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூன்று ஹதீசுகளை அவர்கள் தன்னுடைய கிதாபிலே பதிவு செய்தார்கள். இத்தனை ஹதீசுகளை தேர்வு செய்தது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. ஒரு ஹதீஸை நபிகளார் சொன்னார்கள் என்று ஒரு மனிதர் சொல்கிறார் என்றால் அவர் எப்படிப்பட்டவர் என்று ஆய்வு செய்வார்கள். இவருடைய வாழ்வு முறை எப்படி இருக்கிறது, இவர் பொய் பேசுவாரா, ஏமாற்றுவாரா, அல்லது எப்படி அவருடைய செயல்பாடுகள் இருக்கிறது என்பதையெல்லாம் அவர்கள் ஆய்வு செய்து அந்த ஹதீஸின் தரத்தை அவர்கள் உறுதி செய்வார்கள். பொய் சொல்லக்கூடிய மனிதனாக இருக்கிறார், ஆனால் நபி சொன்ன சொல்ல உண்மையாகத்தான் சொல்கிறார் என்று இருந்தாலும் கூட இவருடைய வார்த்தையில் பொய் வருகிறது என்று சொன்னால் இன்று இல்லை என்றாலும் நாளை ஒரு நாள் அந்த ஹதீஸ் பலகீனப்படுத்தப்படும் என்பதை அறிந்த பெருமகனார் புகாரி இமாம் அவர்கள். எத்தனை வருஷம் அதற்காக கடும் முயற்சி, பதினாறு ஆண்டு காலம் அவர்கள் தொடர்படியாக முயற்சி செய்தார்கள். அதனுடைய வெளிப்பாடு நம்முடைய கரங்களில் இன்று புகாரி அப்படிங்கிற அந்த நூல் கரத்தில் இருக்கிறது. எது தொடர்பாக நமக்கு செய்தி வேணும் அப்படின்னு சொன்னாலும் குடும்பம், அரசியல், ஒழுக்கம், பொருளாதாரம், கல்வி, எத்தனை விஷயங்களாக இருந்தாலும் அந்த கிதாபுகளில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நபி சொன்ன அந்த வார்த்தைகள் அப்படியே நமக்கு முன்னால் தெரிகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இது எதனால நமக்கு கிடைச்சது அப்படின்னு சொன்னா புகாரி இமாம் அவர்கள் உறுதி ஏற்றார்கள்.
நபியினுடைய வார்த்தை, சொல், செயல், அங்கீகாரம், அவர்கள் ஏற்றுக்கொண்டது அனைத்தையும் நாம் ஒன்று திரட்ட வேண்டும் என்று அவர்கள் உறுதி கொண்டார்கள். அதனுடைய வெளிப்பாடு நம்முடைய கரத்தில் புகாரி அப்படிங்கிற நூல் கைவசம் இருக்கிறது. புகாரி இமாம் அவர்களுக்கு சின்ன வயதிலிருந்தே எழுத்தின் மீது ஆசை. பதினைந்து வயதிலிருந்தே அவர்கள் எழுத தொடங்கினார்கள். முதலில் வரலாறுகளை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஆசை, ஆவல் அவர்களுக்கு இருந்துச்சு. மக்களுக்கு மத்தியில புகழ்பெற்ற சில பெயர்கள் எப்பொழுதுமே இருக்கும். அந்தந்த காலகட்டத்தில் சில மனிதர்களை பற்றி பேசிக்கொண்டே இருப்பார்கள். அந்த புகழ்பெற்ற அந்த மனிதர்கள் உயிரோடு இருக்கலாம் அல்லது மறைந்திருக்கலாம். புகாரி இமாமுக்கு என்ன ஒரு தேடல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, அந்த புகழ்பெற்ற பெயருக்கு பின்னால் இருக்கக்கூடிய வரலாறுகளை அறிந்து கொள்ளக்கூடிய ஆசை புகாரி இமாம் அவர்களுக்கு இருந்துச்சு. அதற்கு பின்புதான் ஹதீஸின் பக்கம் அவர்கள் திசை திருப்பினார்கள். அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு லட்சக்கணக்கான ஹதீஸ்களை அவர்கள் மனனம் செய்திருந்தாலும் ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூன்று ஹதீஸுகளை ஆதாரபூர்வமானது, எந்த விதமான சந்தேகத்திற்கும் இடமில்லாதது என்று அவர்கள் முத்திரை பதித்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரபில் ஆலமீன் முஃமின்களுக்கு ஒரு பாக்கியத்தை தந்திருக்கிறான். மறுமையினுடைய வெற்றியை தீர்மானிப்பதற்கு உலகத்தில் வாழும் காலத்திலேயே முயற்சி செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். மறுமையினுடைய வெற்றியை தீர்மானிப்பதற்கு உலகத்தினுடைய வாழ்க்கையை எப்படி தேர்வு செய்யணும் அப்படிங்கிற பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கிறார். முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு உலகம் சார்ந்த விஷயங்களில் ஜெயிப்பதற்கு, வெற்றி பெறுவதற்கு என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிற வாய்ப்பை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறார். நமக்கு துன்யாவிலும் இருக்கிறது, ஆகிரத்திலும் இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்வானா இல்லையா, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனா. யா அல்லாஹ், உலகத்திலும் நல்லதை கொடு, அழகானதை கொடு, சிறந்ததை கொடு, மறுமையிலும் எங்களுக்கு சிறந்ததை கொடு. அப்ப துன்யாவிலும் ஜெயிக்கின்ற மறுமையிலும் ஜெயிக்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நமக்கு தந்திருக்கிறான். நாம் எல்லாம் பாக்கியவான்கள் முஸ்லிம்கள். மற்றவர்களுக்கு உலகம் சார்ந்த துறைகளில் வெற்றி பெறுவதற்கு ஏராளமான வழிகள் உண்டு. அதில் அவர்கள் முழு முயற்சி செய்கின்ற போது எத்தனையோ மனிதர்கள் உயர்ந்து நிற்கிறார்கள் என்பதை வரலாறுகளிலே நாம் பார்க்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் அமெரிக்காவில் வசித்த ஒரு இளைஞர், அவருக்கு ஒரு உறுதிமொழி, தன்னுடைய தயாரிப்புகளை அமெரிக்காவினுடைய ஒவ்வொரு வீட்டிலும் நாம் கொண்டு போய் சேர்க்கணும் பதினாறு வருஷத்திற்குள் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு செய்கிறார். பெரும் முயற்சி. அந்த முயற்சியினுடைய முடிவு எப்படி அமைந்தது? அவர் எப்படி ஆசைப்பட்டாரோ அது போலவே நடந்து முடிந்தது. அவர் யார்? அவர்தான் பில்கேட்ஸ்.
விண்டோஸ் அப்படிங்கிற அந்த செயலியை எல்லா வீடுகளுக்கும் கொண்டு போய் சேர்த்தார். இது அமெரிக்காவையும் கடந்து ஒவ்வொரு நாட்டு மக்களையும் அது சென்றடைந்தது அப்படின்னு சொன்னா, அன்பானவர்களே, நீ ஏ நீ யாராக வேண்டுமானாலும் இரு, உன்னிடத்தில் முயற்சியும் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருக்குமேயானால் அதுல உனக்கு வெற்றி உண்டு அப்படிங்கிற விஷயத்தை மார்க்கம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எல்லாவற்றிலும் நம்மை முயற்சிக்க தூண்டுகிறார். கல்வியாக இருந்தாலும், வியாபாரமாக இருந்தாலும், தொழிலாக இருந்தாலும், மார்க்கம் தொடர்பான விஷயமாக இருந்தாலும், இம்மை மறுமையினுடைய தொடர்பாக எதுவாக இருந்தாலும் சரி, நம்முடைய முயற்சி எப்படி இருக்கணும்? முழுமையா இருக்கணும். ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க குர்ஆனை ரொம்ப அழகான முறையில் ஓதக்கூடிய ஒரு சஹாபி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியினுடைய ஓதுதலை கேட்டார்கள். அவ்வளவு அழகான ஓதுதல், பொருள் அறிந்து ஓதுதல், தெள்ள தெளிவாக எழுத்துக்களை உச்சரித்து ஓதக்கூடிய ஒரு பாக்கியம் பெற்ற மகானாக ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இருந்தாங்க. என்பது மட்டுமல்ல, அழகான முறையில எழுதக்கூடிய எழுத்தாற்றல் மிக்கவராக ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருந்தாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்க யூத மொழிகளை கற்று வாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரியென்று உறுதி எடுத்தார்கள் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு பதினைந்தே நாட்களில் யூத மொழியை அவர்கள் முழுமையாக கற்றுத் தேறினார்கள். அப்ப எவ்வளவு அவர்கள் முயற்சி செய்திருப்பார்கள் என்பதை நாம் யோசிக்கணும். நல்ல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்வதற்கு ஆசைப்படணும். யூத மொழிகளை அப்படி பதினைந்து நாட்களில் கற்றுத் தேறியவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சிரியா மொழியையும் நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்றார்கள். அல்லாஹ்வுடைய கிருபையினால் பதினேழு நாட்களில் அந்த மொழியையும் அவர்கள் கற்றுத் தேறினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு ஒரு முக்கியமான பொறுப்பை கொடுத்தார்கள். இறைவேதம் குர்ஆன் இறக்கி அருளப்படுகின்ற போது அந்த வசனங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காண்பிப்பார்கள். ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதை தன்னுடைய கரத்தால் எழுதுவார்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம்! அப்ப ஒரு நல்ல விஷயத்திற்கு முயற்சிக்கின்ற போது, அதில் உறுதியாக நாம் நிலைத்து நிற்கின்ற போது அல்லாஹ் உயர்வான அந்தஸ்தை தருவான் என்பதற்கு ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சிறந்த உதாரணமாக இருக்கிறார்கள். ஒரு குர்ஆனுடைய வசனம் எப்பொழுது இறங்கியது, என்ன காரணத்திற்காக இறங்கியது, இதனுடைய பின்னணி என்ன என்பது தொடர்பாக அந்த செய்திகளை எல்லாம் அறிந்த பெரும் மேதையாக ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். அரசர்களுக்கு கடிதம் எழுத வேண்டும் என்று சொன்னால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அழைத்து சொல்வார்கள், நீங்கள் எழுதுங்கள் என்று சொல்வார்கள்.
பிற்காலத்தில் குர்ஆனை ஒன்று திரட்டக்கூடிய பொறுப்பை ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு வழங்கப்பட்டு அதை மிகச் சிறப்பான முறையிலே தொகுத்து இன்றும் நம்முடைய கண்களுக்கு முன்னால் அது இருக்கிறது என்கிற போது அவர்கள் எவ்வளவு உயர்ந்த ஒரு நிலையை அடைந்திருக்கிறார்கள். அன்பானவர்களே, அதற்கு பின்னணி என்ன? அல்லாஹ்வுடைய உதவி, அவர்களுடைய பெரும் முயற்சி, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ. நாமும் துன்யாவினுடைய வாழ்க்கையிலும் சரி மறுமையிலும் சரி இன்ஷா அல்லாஹ் நாம என்ன செய்யணும்? வெற்றி பெறுவதற்கு நாம முயற்சி செய்யணும். முன்பு சொன்னதை போல துன்யாவிலும் ஆகிரத்திலும் வெற்றி பெறுவதற்குண்டான வழியை உலகத்தில் வாழும் காலத்திலே முஃமின்கள் செய்வதற்குண்டான வாய்ப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்கி இருக்கிறார். மற்றவர்களுக்கு மறுமையில் வெற்றி பெறுவதற்குண்டான எந்த வாய்ப்பும் வழங்கப்படலை. உலகத்தில் வாழ்வது அவன் முஃமினாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாதவனாக இருந்தாலும் சரி, உலக காரியங்களில் முயற்சித்தால் இன்ஷா அல்லாஹ் வெற்றி பெறுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல கேஎஃப்சி அப்படிங்கிற ஒரு உணவு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த நேரத்தில் ஒரு தனித்துவமான உணவை தயார் செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஆயிரத்தி நூறு உணவகங்களுக்கு அனுப்பி வைக்கிறார் ஒருத்தர். இதை எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. எல்லா இடங்களிலும் தள்ளுபடி செய்யப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் தானே என்ன செய்கிறாரு, ஒரு உணவகத்தை தொடங்குகிறார். அதனுடைய வளர்ச்சி உலகம் முழுவதும் இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றும் இந்தியாவில் ஐநூறு கிளைகள் இருக்கிறது. எதற்காக மார்க்கத்தை சொல்லுகின்ற போது உலகத்தினுடைய செய்தி சொல்லப்படுகிறது என்று சொன்னால், அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் எல்லோர்களுக்கும் பொதுவானவன். அவன் அர் ரஹ்மான். இந்த உலகத்தில் நல்லோருக்கும் பொல்லோருக்கும் ஒரே மாதிரி ரிஸ்குகளை, வாழ்வாதாரங்களை, வாய்ப்புகளை வழங்கக்கூடிய வள்ளல். முஃமின்களும் முஸ்லிம்களும் உலகத்தின் காரியங்களில் வெற்றி பெறுகிறார்கள், செல்வத்தை சேர்க்கிறார்கள். முஸ்லிம்களிலும் ஆட்சி அதிகாரம் இருக்கிறது, முஸ்லிம் அல்லாதவர்களிடத்திலும் ஆட்சி அதிகாரம் இருக்கிறது. அதற்கு என்ன காரணம்? அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான். உலகத்தில் அவன் ரொம்ப நியாயமாக நடக்கக்கூடிய பண்பு பெற்றவன் அல்லாஹ். அதனால நல்லவர்களுக்கும் கெட்டவர்களுக்கும் அவனுக்குண்டான ரிஸ்கை அல்லாஹ் தஆலா வழங்கி கொண்டிருப்பான். யாரு முயற்சி செய்தாலும் அதற்குரிய பலனை மனிதர்கள் பெற்றுக்கொள்ள முடியும். பள்ளிக்கூடங்களில் படிக்கின்ற பிள்ளைகள் பெரும் முயற்சி செய்து அந்த பாடங்களை கவனித்து அதை படித்து மனதில் உள்வாங்கினால் அவன் முஃமினாக இருந்தாலும் முஃமின் அல்லாதவனாக இருந்தாலும் அதில் என்ன செய்யலாம், பெரிய உயர்வை அவன் பெற்றுக்கொள்ள முடியும்.
நாளை மறுமையினுடைய விஷயம் அப்படி அல்ல. அவன் அர் ரஹீம், முஃமின்கள் மீது இரக்கம் காட்டக்கூடிய ரப்பாக அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் இருக்கிறார். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படிங்கிற அந்த கலிமா இருக்கிற அந்த அந்த வார்த்தை உள்ளத்தில் நாம் ஏற்றுக்கொண்ட அந்த ஈமான், அது மறுமையில் மனிதன் ஈடேற்றம் பெறுவதற்கு அல்லாஹ்வுடைய உதவியை பெற்றுத் தருவதற்கு காரணமாக இருக்கிறது. அன்பானவர்களே, எல்லா விஷயங்களிலும் நாம் மனதில் உறுதியேற்க வேண்டும். அதில் நாம் முழுமையாக முயற்சி செய்யணும். அந்த முயற்சிகள் இருக்கின்ற காலமெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நமக்கு வெற்றி கிடைக்கும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க எல்லோருக்கும் தெரிந்த பெயர். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸுகளை அறிவித்த ஆண்களில் அதிகமான ஹதீஸுகளை அறிவித்த பெருமை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சொந்தம். அவங்க தான் அதிகமான ஹதீஸுகளை அறிவித்து தந்திருக்கிறாங்க. அந்த சஹாபி மதீனாவுக்கு வந்தாங்க தன்னுடைய தாயாரோடு. அவங்க அம்மா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலை. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கடுமையான கவலை. ஈமான் இல்லை அப்படின்னு சொன்னா எவ்வளவுதான் நல்லது செஞ்சாலும் அதற்குண்டான பலன் துன்யாவிலேயே முடிஞ்சிடும், மறுமையில எந்த பலனும் இருக்காது. ஈமான் இல்லை அப்படின்னு சொன்னா எப்படி வெற்றி பெற முடியும்? இறைவன் அனுப்பிய, இறைவன் தேர்வு செய்த இறை தூதரை கண்ணால் பார்க்கக்கூடிய பாக்கியம் பெற்ற அந்த மக்கள், இறைவனிடபுரத்திலிருந்து வஹி வருகிறது என்பதை கண்ணால் பார்த்த அந்த மக்கள், நபி சொல்லும் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் சத்தியமானது என்று என்பதை கண்ணால் பார்த்து பழகிய மக்கள், அந்த காலகட்டத்தில் ஒருத்தர் இஸ்லாத்தை ஏற்காம இருக்கிறாரு, அது தன்னுடைய தாய் என்கிற போது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு எவ்வளவு கவலை இருக்கும். நேர நபியிடத்துல போனாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய தாயாருக்கு ஹிதாயத்து கிடைக்கணும், நீங்க துஆ செய்யுங்க அப்படின்னாங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். அங்கே நபிகளார் கையை உயர்த்தினார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய கால்கள் தன்னுடைய வீட்டை நோக்கி பயணித்தது. அங்கே சென்றால் அவருடைய தாயார் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து தன்னை இஸ்லாத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார்கள் என்பது வரலாறு. எதற்கும் ஆசைப்படணும், நல்ல விஷயங்களை கேட்கணும், நல்லதை செய்யணும். அப்படி நாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நாம் உறுதி ஏற்றால் கண்ணியத்திற்குரியவர்களை இன்ஷா அல்லாஹ் எல்லாவற்றிலும் உயர்வை நாம் பெற்றுக்கொள்ள முடியும்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு அந்த பாக்கியத்தை நிரப்பமாக தந்திருக்கிறார். எல்லாவற்றுக்கும் துஆக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த துஆக்களை நாம் முன்னிலைப்படுத்தி ரப்பிடத்திலே கேட்கும் காலமெல்லாம் அல்லாஹ்வுடைய உதவி இன்ஷா அல்லாஹ் நமக்கு கிடைக்கும். அன்பானவர்களே, இந்த மாதம் ரஜபுடைய மாதம், அல்லாஹுவால் கண்ணியப்படுத்தப்பட்ட ஒரு அற்புதமான மாதமாக இந்த ரஜபுடைய மாதம் இருக்கிறது என்பது மட்டுமல்ல, இது புத்தாண்டினுடைய தொடக்கமாக இருக்கிறது. இந்த நாட்களில் நாம் நல்ல விஷயங்களை, நன்மை தரக்கூடிய அமல்களை, செயல்பாடுகளை அதிகமாக செய்யணும் அப்படின்னு சொல்லி நாம் உறுதி ஏற்கணும். ஐந்து நேர கடமைகளை நாம் தவறாமல் தொழ வேண்டும். இன்னும் பல நல்ல காரியங்களை தொடர்படியாக செய்ய வேண்டும். பாவங்கள் எதுவெல்லாம் இருக்கிறதோ அதை விட்டு நாம் தவிர்ந்து வாழ்வதோடு செய்திட்ட பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது போன்ற விஷயங்களை நாம் உறுதியேற்று பிறருக்கு நாம் முடிஞ்ச அளவு உபகாரியாக இருக்க வேண்டும், பிறருக்கு இடையராக இருக்கக்கூடாது என்கிற ஒரு உணர்வோடு நம்முடைய வாழ்க்கை இன்ஷா அல்லாஹ் அமைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் உலகத்தார்கள் அனைவர்களுக்கும் தருவதோடு இறைவனுக்கு பிடித்தமான நல் வாழ்க்கை வாழுகின்ற நசீபையும் நம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.